காலம் காலமாக ஆர்சிபிக்காக விளையாடி வந்த முகமது சிராஜ் அவர்கள் வந்து குஜராத் டைட்டன்ஸ் அணிக்காக விளையாட உள்ளார். அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் ஒரு நடந்த பேட்டியில் சொல்லுனது என்னென்னா, கிடைச்ச இடைவெளியின் போது தன்னுடைய பலவீனங்களை நான் சரி செஞ்சு உடல் தகுதியை மேம்படுத்தி வருகிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னை வந்து குஜராத் டைட்டன்ஸ் தேர்ந்தெடுத்தவுடன் ஆஷிஷ் நெக்ராவோட தான் நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அவர் என்னிட்ட சொன்னது என்ன அப்படின்னா, உன்னுடைய பந்தை நீ ஃபீல் பண்ணி பண்ணு, அது வந்து பவுலிங் போடணுங்கிறத தாண்டி அதை நல்லா ஒரு அனுபவித்து விளையாடு அப்படிங்கிறத சொன்னார். இஷாந்த் சர்மா எந்த லைனில் எந்த லென்த்தில் பந்து வீசணும் அப்படிங்கிறத வந்து எனக்கு ரொம்ப வழிகாட்டி இருந்தார். நீங்கள் இந்த இப்போ இருக்கிற ஐபிஎல் பொறுத்த வரைக்குமே வந்து பேட்டிங்க்கு சாதகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ எந்த பிச்சாக இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் தன்னம்பிக்கையோட பந்து வீசணும், அதை வந்து ரொம்ப உற்சாகத்தோடு ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய ஆசை அப்படிங்கிறது வந்து முகமது சிராஜ் அவர்கள் தன்னுடைய பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு. மேலும் ஆர்சிபிக்கு எதிராக விளையாடும் போது எனக்கு எப்படி இருக்கும்னு நான் நினச்சேன், ஆனால் பற்றி கவலையே இல்லை. ஏன்னா பந்தை தொட்டால் எந்த அணியாக இருந்தாலும் அந்த நம்பிக்கை அணிக்காக நான் விளையாடணும் அப்படிங்கிறத என்னுடைய குறிக்கோள் அப்படிங்கிற முகமது சிராஜ் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. நன்றி.